சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய October மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த October மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை October ரெண்டாம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா October மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஒன்பது தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக October மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி October பன்னிரெண்டாம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். October பதினைந்து வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. October பதினாறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி October மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது October பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. October இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி October இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக October முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக October பதினாலாம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு மேல் அவரும் வந்து துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் ஆறு தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் வந்து கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த ஒன்பது கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், meenam அப்படின்னு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த october மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க உள்ள உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு இந்த october மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு ராசிநாதனாக இருப்பவர் குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து மிக மிக முக்கியமான ஒரு கிரகம் மீன ராசிக்கு. மீனராசிக்கு இல்லை, எல்லாருக்குமே குரு பகவான் முக்கியம். மீனராசிக்கு ரெண்டு கிரகங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று குரு பகவான், அடுத்தது சனி பகவான். ரெண்டுமே மிக மிக முக்கியம் மீனராசிக்காரங்களுக்கு. ஏன் அப்படின்னா இந்த சயன அயன சுகஸ்தானம், இந்த ஜா ஸ்தானங்கிறது மிக அவசியங்க. ஒரு ஜாதகத்தில் ஒரு ஒரு கிரகத்திற்கு ஏதோ ஒரு விஷயத்தினால ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்குது, அல்லது அதற்கு ஒரு காலகட்டம் வரைக்கும் ஒரு தடை இருக்குது. அந்த தடையை என்ன நிவர்த்தி பண்ணணும், அல்லது அந்த கஷ்டத்தை எப்படி போக்கணும், அதற்கு என்ன பரிகாரம் பிராயச்சித்தம் அப்படின்னா அதற்கு அந்த சயன அயன சுகஸ்தானத்தை தான் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுங்க ஒரு விஷயத்தை. இப்போ வந்து ஒரு கிரகம் ஏழாம் பாவத்தில் இருக்குது, அதனால் திருமணம் தள்ளி போகுது அப்படின்னா அந்த கிரகத்தைக்கு உண்டான பரிகாரம் செய்தால் மட்டும் போராது. அதுதான் நம்ம நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு தவறு. இது நம்ம ஏழில் வந்து செவ்வாய் இருக்குங்க, அதனால் முருகனை செஞ்சு கும்பிட்டா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. அதிலே அந்த ஜாதக கட்டலே சயன அயன சுகஸ்தானத்தில் என்ன வலிமையாக இருக்கிறது, அந்த வலிமை செய்யக்கூடிய ஒரு கிரகத்திற்கு மேலும் வலிமை செய்தால் இந்த கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் நடைபெறும். அதுதான் முக்கியம். அப்படியான ஒரு நல்ல அமைப்பு பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மிக மிக அவசியம் இந்த குருவும் சனியும். அந்த அமைப்புல இந்த மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் ரொம்ப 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 அவசியம். அதான் முக்கியம். அதனால் இந்த மீனராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கை அமைப்பு இருக்கும். ரொம்ப படாடோபம் இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லை, ஒரு செயல், அந்த செயலில் ஒரு எதிர்கால சிந்தனை இருக்கும் இவங்கள்ட்ட. இந்த செயலை இப்படி செய்தால் அந்த விளைவு அப்படி இருக்கும், இவங்கள்ட்ட இந்த ரூபாயை இப்படி கொடுத்தோம்னா அந்த இடத்துக்கு இது இப்படி போய் சேரும், நமக்கு இப்படி லாபம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஃப்யூச்சர் திங்கிங் இவங்கள்ட்ட எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. அப்புறம் இன்னொரு இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு புதன் வந்து நான்கு ஏழாம் பாவத்திற்கு உடையவராக வந்துடுவார். அதனால் படிப்பாக இருக்கட்டும், கணக்காக இருக்கட்டும், ரெண்டுமே உங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். நல்ல படிப்பு இருக்கும், நல்ல அறிவு இருக்கும். ஆனால் இவங்க அதை நல்லா பயன்படுத்தணும், நல்லா இவங்க அதை பட்டை தீட்டணும். அந்த மாதிரி செய்து வந்தாங்கன்னா நல்ல ஒரு உயரத்துக்கு இவங்க செல்லுவார்கள் மீனராசிக்காரங்க. இந்த மாதம் எப்படி இருக்குது பிரத்யேகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவரும் வக்ரம். அதான் இப்போ சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் இந்த மாசத்துல வக்ரத்தில் போகவிருக்கிறது. அதான் மிக மிக இந்த மாசத்துல சனி பகவான் முழுவதுமே வக்ரம் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே வக்ரத்தை ஆரம்பிக்கின்றார். அதனால் ரெண்டு கிரகமும் வக்ரத்தில் போதேங்க அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ராசி பகவான் உங்களுடைய பதினோராம் வீட்டை வக்ர பார்வை, அதே மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை வக்ர பார்வை, அதே மாதிரி நல்லது என்னன்னா ஏழாம் பாவத்தை வக்ர பார்வை. அதனால் என்னென்ன நல்லது பாருங்கள். திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம், ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கு. எப்போதாங்க திருமணம் தொடரும்? நிறைய பேர் சொல்கிறது இன்னமும் திருமணம் நடந்திருக்கு, வெளிநாடு போயிடுறாங்க, ஆனால் இங்கே லோக்கலில் வந்து ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அல்லது ஒரு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, வெளிநாட்டிலே இருக்காங்க என்னுடைய குழந்தை, எப்போதாங்க அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கும், அல்லது நான் இங்கேயே இருக்காங்க வெளிநாட்டுக்கு போகணும் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு எப்போ தான் கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேருடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடும், ஒரு நல்ல விஷயம். ஏன்னா குரு பகவானுடைய வக்ர பார்வை கலத்திரஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்புறம் ஒன்பதாம் பாவத்தை பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால் கல்யாணம் ஆவது மட்டும் இல்லை, திருமணம் ஆவது மட்டும் இல்லை, நல்லபடியாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அதுதான் ஒரு நூறு ப்ளஸ், உங்களுக்கு பெரிய ப்ளஸ் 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 அப்படின்னு சொல்லலாம். அதனால் திருமணமாகுவது மட்டுமல்ல, வெகு நாட்களாக கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கும் குழந்தை கொடுக்கும். வீட்டில் நல்ல ஒரு குழந்தை சத்தத்துடன் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழவிருக்கின்றீர்கள். அதனால் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக தனியாக இன்னொரு வீடியோ போடுறோம். அதில் மீனராசிக்காரங்க தெளிவாக பாருங்கள். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சூரிய பகவான் ஏழாம் பாவத்திலே செல்லுகிறார். ஆறாம் அதிபதி ஏழாம் பாவத்திலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு மேலே எட்டாம் பாவத்தில் போகிறார். அந்த தான் சிறப்பு. ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்திலே மறைவது மீனராசிக்காரங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதை என்ன சொல்லுவாங்கன்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு விபரீத ராஜயோகத்தை புத பகவானினுடைய இடத்திலிருந்து இரண்டாம் பாவத்திலே சூரிய பகவான் செல்வதனாலே மீனராசிக்காரங்களுக்கு அமையுது. இது ஒரு சிறப்பு. குறிப்பாக இது என்னென்ன மாதிரியான நல்ல அமைப்புனா, அரசியலில் இருப்பவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்க, அதே மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயத்திலே முதலீடு செய்து பல கோடிகளை முதலீடு செய்து அதுலேருந்து பொருள் ஈட்டணும்னு நினைக்கிறவங்க, அது மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்டவங்க, கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்புறம் வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நான்காம் இடத்தில் இருக்கிறார் செவ்வாய் பகவான். இரண்டாம் அதிபதி நாலில் போகிறது புதிய சொத்துக்கள், வீடு, வசதி வாய்ப்புகளுடன் இருக்கக்கூடிய அமைப்பு. அல்லது ஒரு இடம் வாங்கியிருக்கீங்கன்னா வீடு கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்தில் வீடு கட்டுவதற்கான வாஸ்து ஆரம்பிப்பதற்கு வாஸ்து நாள் மிக மிக முக்கியம். வருடத்திற்கு ஆறு நாள் வரும். அதில் வந்து இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள். அது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜையை போடுங்க. நீண்ட நாட்களாக இடம் வாங்கியாச்சுங்க, வீடு கட்டணும் கட்டணும்னு நினைக்கிறோம், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கேன், கவலையே படாதீங்க. இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி போய் நேராக ஒரு ஒன்பது கல்ல பூஜை பண்ணி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணி நவகிரகங்களை சூரிய சந்திரனை பிரார்த்தனை பண்ணி நல்லபடியாக ஒரு பூஜையை போடுங்க. இந்த நல்லபடியாக சீக்கிரமாக கிரக பிரவேசம் உங்களுக்கு நடைபெறும். நல்ல பாக்கியங்கள் கைகூடும். இந்த மாதம் உங்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு வழங்குகிறது. இந்த மாசத்துல நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா சனி பகவானை சாந்தி செய்து வழிபாடு செய்வது மிக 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 அவசியம். எப்படி நீங்க வழிபாடு பண்ணணும், என்ன செஞ்சா நல்லது அப்படின்னா, அமாவாசையிலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு பண்ணுங்க. இந்த மாசத்தினுடைய இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை, முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் அதான் ஒரு முக்கியங்க. பெரியவங்களை வழிபாடு செய்து நமஸ்காரம் பண்ணானா சனி பகவான் நல்லதை செய்வார். அதான் ஒரு மிக மிக ஒரு பெரிய சூத்திரம். அதனால பெரியவங்களை வழிபாடு செய்யுங்க, சனி பகவான் நல்லதை செய்வார். சனி பகவானுக்கு சனிக்கிழமையிலே வழிபாடு செய்து நமஸ்காரம் செய்து வழிபாடு செய்து வாங்க, நல்ல பலனை அதிகமாக மீனராசிக்காரங்களுக்கு வழங்குவார். சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்கிது, வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம் அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.